ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று பிப்ரவரி 7, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 9:26 இரவு வரை தசமி, பின்னர் ஏகாதேசி. நட்சத்திரம் ரோஹிணி 6:40 இரவு வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் மகேந்திரம் 4:16 மாலை வரை, அதன் பின் வைத்ருதி. கரணம் செய்துளை 10:08 காலை வரை, பிறகு கரசை 9:26 இரவு வரை, பிறகு வனசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மேல்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12 மணிலேருந்து 1 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை. குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாக நட்சத்திரம். கரணம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. சூரிய உதயம் 6:35க்கு. இன்னைக்கு மரண யோகம் 35:14க்கு மேல் சித்த யோகம். கோவை பால தண்டாயுதபாணி யானை வாகனத்தில் பவனி இன்னைக்கு. பழனி ஸ்ரீ ஆண்டவர் வெள்ளி காமதேனு வாகனத்தில் புறப்பாடு. குன்றக்குடி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு தங்க ரத பவனி. திருப்புளியங்குடி பூமி பாலகர் கோயில் கிரகதோஷத்தை அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இன்னைக்கு தலங்கள்ல இந்த தலம் பார்க்கலாம். இப்போது கிரக நிலவரங்கள்: மிதுனத்துல ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னில கேது, மகரத்துல சூரியன், கும்பத்துல புதன் சனி, மீனத்துல ராகு சுக்கிரன். இப்போது சந்திரனுடைய அடிப்படையில ஒவ்வொருத்தருக்குமான ராசி பலன்களை நம்மளுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணிகளில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியதாக இன்னைக்கு மேஷ ராசிக்கு அமையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் இப்போ நிறைவேறக்கூடியதாக இருக்கும். வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு வயது முதியோர்களாக இருக்கும்போது உடல்நிலையில் சற்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வருகின்ற எல்லா நாட்களும் உங்களுக்கு சாதகமான நாட்களே அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஆரோக்கிய சீர்கெடுற மாதிரி இப்போ சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் கரெக்டாக பார்த்துக்கணும். சீக்கிரமாக எழுந்திருக்கணும். இந்த டிசிப்ளின்ஸ் எல்லாம் வச்சிங்க அப்படின்னா தான் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகளாக இருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்லது. பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ரிஷபராசிக்காரங்க அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக, எச்சரிக்கையாக கடந்து போகக்கூடிய நாள். எது நடந்தாலும் தேவையில்லாத பேச்சுவார்த்தை, ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாம் தவிர்த்துங்க. ஹார்ட் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் இடையில பூந்து நான் தான் பெருசுன்றதெல்லாம் பேசிடாதீங்க. அது பெரிய வம்பு வழக்குகளை கொண்டு போய் முடியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் உங்களுடைய சில கௌரவ பிரச்சனையில் தலையிடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. மூன்றாம் நபர் தலையீடு குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்துக்கோங்க. சங்கடங்களை தீர்க்க சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு அனலைஸ் பண்ணி நடந்துக்குங்க. அதுவே உங்களை காப்பாற்றும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னைக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க இரக்க சுபாவம் பட்டு நிறைய பேத்துக்கு உதவுவீங்க. இன்னைக்கு யாரை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செஞ்சாலும் பரவாயில்ல, தேவையில்லாத ஒரு நபருக்கு பண்ணி அந்த உதவியை உபத்திரமாக மாறக்கூடியதாக இருக்கும். அதனால் யோசித்து பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்லலாம் கரெக்டாக இருங்க. ஃபைலிங் பண்ணுங்கள். ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் வராது. மிதுன ராசிக்காரங்களும் இன்றைக்கி இதில் ஃபோக்கஸ் பண்ணணும். வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க எதிர்ப்பு அதிகமாகும். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். அதனால் எதிர்ப்பு கூட பார்த்து பண்ணுங்க. ஆழம் பார்த்து காலை விடவும்ன்ற மாதிரி எதெல்லாம் யோசித்து பின்னு அதுக்கு பிறகு செய்யுங்க. அதுதான் வெற்றியை அதிகப்படுத்தும். யோசிக்காமல் ஏதாவது விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அது மாட்டிப்பீங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த எதிர்ப்புனால் ஒரு சில சங்கடங்களில் விலகி நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சந்திரனை வழிபடுறதும் சுக்கிரனை இன்னைக்கு வழிபடுறதும் நவகிரகத்தில் ரொம்ப நல்ல ஏற்றங்களை கொடுக்கும்.
சிம்மராசிக்காரங்க மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது அமையும். திருமணம் ஆகாமல் இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு இனிமேல் திருமணம் நடைபெறும். நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து வகையான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடியதான நாள். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான அற்புதமான நாள் இன்னைக்கு. உத்தியோகத்தில், தொழிலில் எல்லாத்துலேயும் ஏற்றங்களை கண்டிப்பாக அசுர வளர்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருங்க, யோசித்து அனலைஸ் பண்ணி பண்ணுங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால பைரவரை வழிபடுறது நல்ல பலனை இன்னைக்கு ஏற்படுத்திவிடும். வெள்ளிக்கிழமைனால ஏதாவது ஒரு அம்பாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்லது நடக்கும். கன்னிராசிக்காரங்க பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். இன்னைக்கு அதுக்கான நாள். சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கணும். தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணணும். உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 100 முறை முடிவெடுக்கிறதுல டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, முடிவெடுத்த பிறகு யோசிக்கக்கூடாது. அந்த எக்ஸிக்யூஷன் பாயிண்டில் தப்பாயிடும். இப்போ கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே இன்றைக்கி ரொம்ப உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நாட்கள் நல்லபடியாக கடந்து போகிறதுக்கு நிறைய விஷயங்களை இன்னைக்கு பண்ணலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மகாலட்சுமி அம்பாலோ இல்லை மாரியம்மனையோ வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்க போட்டி பொறாமை அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு ஏதாவது எக்ஸாமினேஷன் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும். பிரச்சனைகள் எல்லாம் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். சிம்ம வாகனத்தில் வர மாதிரி உங்களுடைய சிம்ம சொப்பனமாக எதிரிகளுக்கு இருப்பீங்க. எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க. உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது புகழை உச்சாணிக்கு தொடக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது வெள்ளிக்கிழமைகளில் நல்ல ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு சந்திராஷ்டம நாள்னால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உண்மையுடைய பிடியில் நீங்கள் போய் மாட்டிக்கக்கூடியதாக இருக்கும். புகழ் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். எல்லாமே யோசித்து முடிவெடுங்க. அதுவே உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு நல்ல பலனாக கண்டிப்பாக கொடுத்துரும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் செஞ்சே ஆகணும். விருச்சிக ராசிக்காரர் தங்கு தடைகள் இன்றி உங்கள் அன்றாட வேலையை செய்யுங்க. புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க உயர்வு அதிகரிக்கும். உங்களை பற்றி உயர்வான எண்ணங்கள் மற்றவங்களுக்கு இருக்கும். சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்லது. மன நிம்மதி ஏற்படும். ஒரு சில நேரத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் மன நிம்மதி ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது காமன் செட் பண்ணியும் போவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புகழை அள்ளி கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக உண்டாகும். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உழைப்பின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை, அந்த உழைப்பு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சுக்கிர பகவானை நீங்கள் நவகிரகத்தில் வழிபடுறது நல்ல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல ஒரு மாற்றங்களை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க லாபம் அதிகரிக்கும். உங்கள் செய்தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். வெற்றி பெறக்கூடியதாக நீங்கள் நாள் இருக்கும். சில சில சங்கடங்கள் உங்களுக்கு தெரியாமல் வரும். அதனால் ஆரோக்கிய சீர்கேடு அப்படிங்கிறது நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு முழுவதுமான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு வார்த்தையாக வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கணும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வழிபடுறதும், வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது சுக்கிர பகவானை வழிபடும் போது மக்களிடையே நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய இதாகும், பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்க நலம் அப்படிங்கிறது இருக்கும். மனநலம், குணநலம், உடல் நலம் எல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் பண்ணிப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இப்போது ஏற்படும். உங்களுக்கு பம்பு வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விருப்பமான பணிகளை எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களாக இருப்பின் கொஞ்சம் சுறுசுறுப்பை வளர்த்துக்கணும். ரொம்ப மந்தத்தன்மை இருக்கும். படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஃபெயில் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் அமையிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக படிப்பு மேலே கான்சன்ட்ரேட் வச்சு படிக்கணும். அதுதான் நல்ல பலனை கொடுத்துரும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடும் சுக்கிர பகவானுடைய வழிபாடும் நல்ல பலன்களை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க நல்ல செயலால் மக்களிடையே நல்ல ஆதரவு, அன்பு அப்படிங்கிறது கிடைக்கும். செல்வாக்கு இருக்கும். உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு ஏறும். நிறைய பணிகளை எடுத்து செய்வீங்க. சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடுறது, குலதெய்வ வழிபாடும் முக்கியமானது. உத்தியோகம், தொழில் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். வீடு வாங்குற ட்ரை பண்ணிங்கன்னா இப்போ வாங்குங்க, கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்திவிடும். ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குரு வகரம் பட்டிருந்தால் உங்கள் ஜாதகத்தில் அது கொஞ்சம் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுடைய பணிகளை அன்றாட செய்யும் போது நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இது கொடுத்தே ஆகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.